காமராஜரும் ராஜாஜியும் இரு துருவங்கள அரசியலில் இருந்தாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி டூ எலெக்ஷனில் கிட்டத்தட்ட கம்யூனிஸ்டே இந்த தமிழ்நாட்டை ஆள்றக்கூடிய அளவுக்கு மெஜாரிட்டி வந்தது. அப்போ காமராஜர் காப்பாற்றுறதுக்கு ராஜாஜியை விட்ட ஆள் கிடையாதுன்னு சொல்லி ஃப்ரேமுக்குள்ளே rajaji வந்து Rajaji became the chief minister.
Chief Minister of Tamil.
அப்போ பிரைம் மினிஸ்டர்னு பேர், பிரசிடென்சி தான் இருந்தது அப்போ. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டியில் ஒன்றா வராங்க. ஒரு ட்ரெயினில் பக்கத்து பக்கத்து ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் அதில் காமராஜர் அதில் rajaji வராங்க. எல்லா ஊருக்கும் ஒரு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இருப்பார். நான் rajaji படத்தையும் வரைஞ்சி காமராஜர் படத்தையும் வரைஞ்சி அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கினான்னு. சரி வாடா ரயில்வே ஸ்டேஷனுக்கு, நான் கார்த்தால ஆறு மணிக்கு வந்து அந்த ட்ரெயின், அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நிற்குவாங்க. நான் போய் rajaji கிட்ட கையெழுத்து வாங்கிறதுக்கு என்னை கூப்பிட்டு போய் இந்த பையன் உங்கள் படத்தை வரைஞ்சிருக்கான்னு. rajaji எப்படி பார்த்தாரு. ராஜாஜியுடைய கையெழுத்து எனக்கு தெரியும், இராஜகோபாலாச்சாரியன் தான் எழுதுவார் அவர்.
ஆமாம்,
ஆனால் ராஜகோபாலாச்சாரியன் இப்படி எஸ்ஸ எஸ்ஸ படுக்க வச்ச மாதிரி ராஜகோபாலாச்சாரியன் இப்படி எழுதினார். நான் வந்து சார், நான் தீபாவளி கல்கி தீபாவளி மலர்லாம் உங்கள் கையெழுத்தை பார்த்துருக்கேன் சார், உங்கள் கையெழுத்து மாதிரி இல்லையான்னு rajaji கிட்ட. படமும் நான் மாதிரி என் மாதிரி இல்லையே, அதனால கையெழுத்து என் மாதிரி இல்லைன்ட்டார் அவர். உடனே பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் ட்ரெயின் புறப்பட போகிறது காமராஜர்கிட்ட போனேன்.
காமராஜ்
காமராஜர் படத்தை படிச்சோடனே கூ காமராஜ் அப்படின்னு தமிழில் நீட்டாக கையெழுத்து போட்டு கொடுத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு முதுகில் தட்டி கொடுத்தாரு. நான் இறங்கிட்டேன். அவர் அந்த ஆள் வந்து படம் என் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டார். அந்த சின்ன வயசு தானே, ஒரு பாரு உடனே போட்டு கொடுத்துட்டாருன்னு. அது காமராஜர் காதில் காதில் விழுந்தோடனே அவர் பேர் அந்த ச சத்தியமூர்த்தின்னு பேர், ஸ்ரீரங்கத்தில் காங்கிரஸ் தலைவர், அவரை கூப்பிட்டார். இந்த படமும் என் மாதிரி தான் இல்லை, பாவம் அந்த பையன் ஆசையாக வரைஞ்சிருக்கானே வருத்தப்பட போகிறான்னு போட்டு கொடுத்தேன்.
ஆ
See the டிஃபரன்.
அதான் காமராஜ், அதான் காமராஜ்.
அதான் காமராஜ்.